மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே அனுபவித்து வாழுகிற பொழுது புதிய நாளாக அந்த வாழ்வே புதிதாக இருக்கிறது. தாங்கள் அனுபவித்ததை தாங்கள் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் இந்த சமூகமும் அனுபவம் பெற வேண்டும் என்று வடிக்கப்படுபவைதான் புத்தகங்களாக இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியும் பல புதிய ஆசிரியர்களின் அனுபவங்களை பெற்றதாகவே இருக்கிறது. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இருக்கக்கூடியவர் குழித்துறை மறைமாவட்ட அருட்பணியாளர் அருட்பணி மா டைட்டஸ் மோகன் அவர்கள். குரு பட்டம் பெற்று ஏறக்குறைய பதினான்கு ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய அருட்தந்தை அவர்கள் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு இயக்குநராக, சகாயநகர் பங்கின் பங்கு அருட்பணியாளராக, நாஞ்சில் சிபிஎஸ்இ பள்ளியின் தாளாளராக என்று பல பொறுப்புகளை ஆற்றி தற்போது இத்தாலி நாட்டில் மிலான் நகரிலே அறநெறி இறையியலில் முனைவர் பட்டத்திற்கான ஆய்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கலகம் எனும் இணைய தமிழ் நாளிதழிலும் நம்வாழ்வு, தென்ஒலி, மலங்கரை விளக்கு, புதிய தேடல் போன்ற பத்திரிகைகளில் தொடர் எழுத்தாளராக இன்னும் எழுதி கொண்டிருக்கக்கூடியவர் ஆசிரியர். ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு நூட்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர். நமது மாதா தொலைக்காட்சிக்கும் புதியவர் அல்ல. நாம் ஏற்கனவே அருட்தந்தை அவர்களை சந்தித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறையாக அருட்பணி மா டைட்டஸ் மோகன் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு அரங்கிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் அருட்பணி மா டைட்டஸ் மோகன் அவர்களுடைய இயேசுவுக்கு தெரியாது. இயேசுவுக்கு தெரியாது அருள்வாழ்வு அறவாழ்வு நெறிகளாக இந்த புத்தகம் சொல்லுகிறது. இந்த புத்தகத்தை நாகர்கோவில் நாஞ்சில் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய இருபத்தி ஓரு தலைப்புகளில் நூற்றி நாற்பது பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பதாக இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுவோர் திரையில் பார்க்கக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த நூலை குறித்து குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் ஜார்ஜ் அலெக்சாண்டர் அவர்கள் ஆசியுரை வழங்கும் பொழுது இவ்வாறு சொல்லியிருக்கிறார். இயேசுவுக்கு தெரியாது என்கிற தலைப்பிற்கு பின்னால் நாம் அர்த்தமிகு வாழ்விற்கு எவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற சூட்சுமம் மறைந்துள்ளது. பணம், பதவி, புகழ் என்கிற ஒப்பனைகளுக்காய் தவமிருக்கும் மானிடகுலத்தின் அழுக்குகள் களையப்பட்டுள்ளது. எதையும் தெரிவது மட்டும் போதாது, தெளிந்து முன்னேறும் யுக்தி வேண்டுமென்கிற தத்துவம் நெறியாக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியிருக்கிறார். ஆக தெரிந்து கொள்வது மட்டும் அல்ல, தெரிந்து கொள்வதை வாழ்வாக்குவதற்கான தத்துவமே தத்துவத்திற்கான அழைப்பு இந்த நூல் என்று சொல்லியிருக்கிறார். அத்தகைய ஒரு அழகிய நூலை வழங்கியிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்து நேரடியாக நிகழ்ச்சிக்குள் செல்வோம். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த தலைப்பு, இதுவரைக்கும் கடவுளுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, அவர் வந்து நேற்றும் இன்றும் மாறாதவர், எல்லா காலங்களை கடந்தவராக இருக்கிறார் அப்படிதான் நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். ஆனால் இயேசுவுக்கு தெரியாது அப்படின்னு ஒரு தலை தலைப்பை கொடுத்துருக்கிறீங்க. இந்த புத்தகத்தின் இந்த தலைப்பின் பின்னணி என்னவாக இருக்கிறது?
ஏற்கனவே நீங்க சொன்னது போன்று இது ஒரு சூட்சுமம் இந்த தலைப்பிற்கு பின்னால் இருக்கிறது. காரணம், இன்னைக்கு தெரிந்து கொள்வது என்பது சுலபமாகி இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு அது தந்த தந்து கொண்டிருக்கிற அந்த பலன்கள் இன்று எளிதாக எதையும் தெரிந்து கொள்வதற்கு முடிகிறது. அதனுடைய தாக்கம் இன்று அதிகமாக இருக்கிறது. ஆனால் தெரிந்து கொள்ளுகிற அளவிற்கு தெளிவு கொண்டு தெளிந்து தேர்ந்து செயல்படுகின்ற ஒரு பக்குவம் என்பது இன்று மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. படித்திருக்கிறோம், நிறைய பட்டங்கள் இருக்கிறது. ஆனால் பட்டங்களுக்கேற்ப பண்பாடு என்று வருகிற போது பண்பாட்டிலே இன்னும் நாம் முதிர்ச்சி அடையாத ஒரு நிலையை பார்க்கிறோம். எனவே இந்த நூலை நான் எழுதுவதற்கு முதன்மை காரணம் என்ன என்பது, நம்முடைய திரு அவைக்குள்ளும் பங்கு தளங்களிலும் இறைமக்கள், குருக்கள், துறவு நிலையினர் இவர்களுக்கிடையிலுமாக இருக்கிற உறவு நிலைகள், ஆன்மீகம் அருள்வாழ்வு சார்ந்த நிலைகள் இன்று எப்படி இருக்கிறது, எப்படி சென்று கொண்டிருக்கிறது. எனவே இயேசுவுக்கு தெரியாது என்று சொல்லுகிற போது நாம் இன்று நல்லது அல்லது தீயது எது என்பதை தெரிந்து கொள்வதற்கான மனப்பக்குவத்தை உண்மையிலேயே பெற்றிருந்தாலும் கூட ஒரு மனசாட்சியினுடைய ஒரு குரல் ஒன்று இருக்கிறது. ஆனால் அதை அசட்டை பண்ணி கொண்டு விடுகிறோம், எளிதாக அதை மறந்து விடுகிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் சிசிடிவி கேமராவுக்கு பயப்படுகிறோம், ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்க, தெரிஞ்சிருமோ என்று. ஆனால் அதையெல்லாம் கடந்து இந்த உலகை படைத்து இயக்கி கொண்டிருக்கிற கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய செயல்பாடுகளை கண்டு கொண்டிருக்கிறார் என்கிற அந்த ஒரு மனசாட்சியினுடைய குரலுக்கு செவி கொடுத்து செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற தருணங்கள் இன்று திரு அவைக்குள்ளே குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே இயேசுவுக்கு தெரியாது என்று நான் சொல்லுகிற போது, இன்று நாம் பற்றி பிடித்து கொண்டிருக்கிற இந்த உலக போக்கிலான மதிப்பீடுகள் எல்லாம் அதை பற்றியெல்லாம் இயேசுவுக்கு தெரியாது. இயேசுவுக்கு மன்னிக்க தெரியும், அன்பு செய்ய தெரியும், இரக்கம் காட்ட தெரியும், ஆனால் பாகுபாடு காட்ட தெரியாது. ஜாதி மதம் வேறுபாடுகளை கொண்டு மனிதர்களை பிரிக்க தெரியாது. எனவே இந்த தெரியாது என்று சொல்லுகிற போது ஒரு சூட்சுமம் நிறைந்த ஒரு அருள் வாழ்விற்கான அழைப்பாக இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன்.
ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்தவர் இயேசு. ஆனால் அவர் கற்றுத்தராத ஒரு வாழ்க்கையை நம்ம குறிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சு நம்மை திருத்திக் கொள்வதற்கு அழைப்பு என்று சொல்லியிருக்கிறீங்க. புத்தகத்தின் சுவை எப்படி இருக்கிறது என்று ஒவ்வொரு தலைப்பாக போவோம். இருபத்தி ஓரு தலைப்புகள் இருக்கிறது. அது முதல் தலைப்பிலிருந்தே போவோமே. இயேசுவுக்கு தெரியாது, பக்கம் பதினைந்திலே. அதில் வந்து ரெண்டு நமது பிழைகள்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. எல்லாருக்கும் பொருந்தி போகணும், சமாளிச்சு போ, எதையும் கண்டுக்காதப்பா, போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எல்லாம் தெரிந்திருக்கணும், எனக்கு எல்லாம் தெரிந்தே நடக்க வேண்டும். வீடு, வீதி, ஆலயம், அலுவலகம், அரசாங்கம், பணியிடம் என பேதமின்றி இந்த ஒரு மனநிலை, எனக்கு தெரிஞ்சுதான் நடக்கணும், எனக்கு தெரியாமல் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற மனநிலை. இது ரெண்டையும் வந்து நமது பிள்ளைகளாக சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இன்னும் வேறு என்ன இதற்குள்ளாக நீங்கள் சொல்ல ஆழமான விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது?
ஆமா, யதார்த்த வாழ்க்கையில நம்மளுடைய அந்த மமதை இருக்கு இல்லையா, இந்த எண்ணம் கொண்டவர்கள் வழக்கமாகவே தங்களுடைய பணியிடங்களா இருக்கலாம் அல்லது குடும்பங்களாக இருக்கலாம். இந்த இரண்டு மனநிலைகளை நம்ம பார்க்க முடியும். அது எனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சு தெரிந்து நடக்கணும், எனக்கு தான் எல்லாம் தெரியும். இது இன்றைய இளம் தலைமுறையினர் கூட அதிகமாக இருக்கிறது. அப்ப இயேசுவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு நான் என்ன சொல்றேன்னா, சமரசம் செய்து அல்லது வந்து சில காரியங்களை கண்டும் காணாமல் கடந்து செல்வது. அதான் திரு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவார், இன்று கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சோதனை என்ன என்று சொன்னால் கண்டுகொள்ளாமை. எனவே எதையும் கண்டுக்கிடாம போயிட்டோம்னா நம்ம தப் நம்ம இருத்தலை நாம் எனக்கு லாபம் மிகுந்ததாக மாற்றிக்கொள்வதற்காக நான் எதையும் கண்டும் கண்டுகொள்ளாமல் இருப்பது, அல்லது எல்லாம் எனக்கு கீழ்ப்பட்டு தான் நடக்க வேண்டும், என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் இயங்க வேண்டும் என்கிற அந்த மனநிலைகள் இருக்குல்ல, இதெல்லாம் இயேசுக்கு தெரியாது. அதுதான் சொல்லியிருக்கேன், எல்லோரோடும் ஒத்துப்போக அவருக்கு தெரியாது, எல்லாம் தனக்குத்தான் தெரியும் என்கிற மமதை தெரியாது, எல்லாம் பொருந்தி போக வேண்டும் என்கிற அந்த நியதி அவருக்கு கிடையாது. எனவே ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள்.
அந்த தனித்தன்மைகளோடு ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையை இயக்குவதற்கான ஆற்றலை இயல்பாகவே இயற்கை வழியாக இறைவன் நமக்கு தந்திருக்கிறார். எனவே அந்த சிந்திக்கிற மனிதர்கள் நாம். எனவே அந்த சிந்தனை தந்திருக்கிறார் என்று சொன்னால் எது நல்லது எது தீயது என்பதை தேர்ந்து தெளிந்து முடிவெடுக்கின்ற ஆற்றல் நமக்கு இருக்கிறது. எனவே இயேசுவுக்கு எதெல்லாம் தெரியாதோ, அவர் யா எதையெல்லாம் செயல்படுத்த விரும்பவில்லையோ, அந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு மனிதர்களை பாகுபடுத்துவது இன்றைய காலங்களிலே பார்க்கிறோம். மதங்களை மையப்படுத்தி மனிதநேயத்தை பின்னுக்கு தள்ளுகின்ற சூழ்ச்சிகளை பார்க்கிறோம். இதெல்லாம் இயேசு விரும்புவதில்லை. எனவே அவருக்கு அது தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை என்பதுதான் இந்த பகுதியினுடைய பின்னணியாக இருக்கிறது. அதான் சொல்றேன், எல்லாம் அறிந்தவர் தான் கடவுள். ஆனால் அறிந்து தெளிந்து தேர்ந்தெடுக்கின்ற ஆற்றல் மிகுந்தவர்கள் மனிதர்கள் தான். எனவே அந்த ஆற்றலை பயன்படுத்தி ஒரு அறநெறி வாழ்க்கையை வாழ்வதுதான் ஏற்புடையதாக இருக்கும். அதுதான் நம்மை ஒரு அருள் வாழ்விற்கு இட்டு செல்லும் என்கிற அந்த சிந்தனையை இந்த முதல் தலைப்பிலே நான் பதிவு செய்திருக்கிறேன்.
இதை வாசிக்கும் பொழுது சில நேரங்களில் ஒரு கேள்வி வருது, இந்த பொருந்தி போதல் அல்லது ஒத்து போதல்ங்கிறது தவறா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இது தவறு அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுடைய கருத்தோட்டம் இருக்கிறது. பட்டு பொதுவான வாழ்க்கையில் எப்பயுமே நமக்கு அறிவுரை அதைத்தானே சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஏப்பா நீ வந்து நீ மட்டும் விதண்டவாதம் பிடிக்கிற, ஒத்து போகலாமே அப்படிங்கிறத தான் பொதுவாக சொல்லுவாங்க.
ஒத்து போனோம், ஊரோட ஒத்து போகலாமே.
நம்ம அப்படி ஒத்து போகிறது எல்லா நேரமும் சரி இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து இங்கே குறிப்பிட்டு காட்டுறீங்க.
நிச்சயமா கார்ல் மார்க்ஸ் அழகா சொல்லுவார், எப்போது இந்த சமூகத்துடன் பொருந்தி வாழ முடியவில்லை என்று தோன்றுகிறதோ அப்போதுதான் நீ சிந்திக்கவே துவங்குகிறாய். பத்தோடு பதினொன்னா போறது வந்து எல்லாருக்கும் இயல்பு, எளிது இல்லையா? எல்லாரும் நடக்கிறாங்க, எனவே அதனால நான் நடக்கிறேன். எனவே ஒவ்வொரு காரியங்களையும் நாம செய்யும் போது கட்டாயத்தினால செய்யலாம், கடமைக்காக செய்யலாம், சட்டத்தினால செய்யலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் நான் என்னுடைய தனித்துவத்தை நான் உணர்ந்து கொள்ளுகிற போது அந்த அன்பினால் செய்கிறேன் பாருங்க. அந்த அன்பினால் செய்கின்ற போது என்னுடைய தனித்துவம் வெளிப்படுகிறது. அங்கே வந்து ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் ஒரு அர்ப்பணிப்பு அதுல இருக்கிறது, ஒரு தியாகம் இருக்கிறது, ஒரு பொதுநலம் இருக்கிறது. எனவேதான் எல்லாத்துக்கும் பொருந்தி போக வேண்டிய தேவை இல்லை, அவசியமும் இல்லை. ஏன்னா தனித்துவத்தை நாம் இழந்து விடுவோம்.
ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. நம்முடைய தனித்துவம் அது கிறிஸ்துவினுடைய அந்த மனநிலையோடு இருக்கின்ற பொழுது இந்த சமூகத்தோடு கண்டிப்பாக நம்ம ஒத்து போகிறதுக்கான வழிகள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அடுத்த தலைப்புக்குள்ளாக போவோம். தலைப்பு ஆறாவது தலைப்பு, திரு அவைக்குள்ளும் அகதிகள் இருப்பதாலே, நாற்பத்தி ஐந்தாவது பக்கம்.
இது வந்து உண்மையிலேயே அது ஒரு அனுபவத்துல எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. என்ன அப்படின்னா, இன்னைக்கு தெரியும், மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அகதிகளுடைய பாதுகாவலர் என்றே சொல்லலாம்.
அவருடைய பெரிய இந்த திருஅவைக்குள் அவர் கொண்டு வந்த பெரிய மாற்றங்களில் ஒன்று அகதிகளை அவர் அரவணைத்தது. இன்றும் நாம் ரோமையில படித்து கொண்டிருப்பதனால் எனக்கு தெரியும் எந்த அளவிற்கு இன்று ரோமை அந்த மாநகரிலே அதற்கான புகலிடங்களை அவர் கொடுத்தது, ஏழைகளை அரவணைத்தது, ஏழைகளும் இறைவனுடைய படைப்புகள் என்கிற ஒரு மனசாட்சியை உலுக்குகின்ற விதமாக அவருடைய படைப்புகள், அனைவரும் உடன் பிறந்தவர்களே இல்ல பிரத்தேலி தூத்தி என்கிற அந்த மடல் வழியாக அவர் கொடுத்த இந்த இதெல்லாம் ஒட்டுமொத்த உலகையும் தொட்ட ஒரு காரியம். ஏன்னா அவர் ஒரு உலக தலைவராக மிளிருவதற்கு அடிப்படையாக இருந்தது அவர் அந்த சமூக கரிசனை மிகுந்த காரியங்களிலே அவர் செயல்முறைப்படுத்திய அந்த மாற்றங்கள். அப்ப அதுல ஒரு அனுபவத்தை நான் பதிவு செய்திருப்பேன். எப்படி திருவைக்குள்ளும் அகதிகளாக இருக்கிறார்கள். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பங்கு என்று வருகிற போது ஒரு சில அந்த எண்ணிக்கை பங்குனுடைய வரையறை இருக்கும் இல்ல, எல்லை வரையறை இருக்கும். அப்ப அந்த பங்கிற்கென்று சில கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறோம், அது நல்லதுதான். ஆனால் அந்த கட்டுப்பாடுகள் என்கிற பெயரிலே மனிதநேய காரியங்களை நாம் நடைமுறைப்படுத்துவதற்கு தவறுகிறோம் என்று சொன்னால் அங்கே புறக்கணிக்கப்படுகிற மக மக்களும் அகதிகள் தான். உதாரணத்திற்கு ஒரு பகு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து ஒரு குடும்பம் வறுமை காரணமாக அங்கு கடன்பட்டு அந்த கடனிலிருந்து மீள முடியவில்லை என்று சொல்லி இன்னொரு பங்குக்கு உட்பட்ட பகுதியிலே வாடகைக்கு வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். வாடகைக்கு வீடு எடுத்து அவங்க இருக்கிறாங்க. எனவே அவர்கள் வாடகைக்கு வீடு எடுத்து இருக்கிறாங்க, அந்த கடன்கள் இருக்கிறது, அவர்களுக்கு என்று ஒரு தேவை இருக்கிறது, ஒரு ஆன்மீக தேவை இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை எந்த அளவிற்கு இன்று நானும் குருவானவர் நிலையில் இருக்கிற நீங்களும் இருக்கிறீர்கள், நம்முடைய குருக்கள் எத்தகைய மனநிலையோடு அவர்களை அணுகுகிறோம். கடிதம் வாங்கிட்டு வான்னு சொல்றோம். அப்புறம் வந்து பொருளாதாரத்தில் நெருக்கடியா இருக்கும். அங்கே ஏற்கனவே அவங்க இருந்த பங்குல சில நிதிகள் பேலன்ஸ் வச்சிருப்பாங்க, அதை செலுத்த வேண்டும். புதிய இங்க சேர்கிற பங்குல நிதிகள் செலுத்த வேண்டும். இதெல்லாம் பண்ணி அவர்களை ஒரு அலக்களிப்பிற்கு உட்படுத்தி சட்டத்திட்டங்கள் நீங்க எங்க உறுப்பினரா இல்ல, அங்க போங்க இங்க போங்க என்று சொல்லி, அது உண்மையிலே நடந்த ஒரு நிகழ்வை நான் அந்த பகுதியில பதிவு செய்திருக்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளி மகன் இறப்பை தழுவுகிற போது ஏற்கனவே ஒரு பங்கிலிருந்து வந்த தாய் இங்கு குடியேறி வாடகை வீட்டில் இருக்கிற போது அந்த மகனுடைய இறப்பு சடங்கை நடத்துவதற்கு கூட அவர் கண்ணீரோடு ஒரு ஆலயத்திலே வந்து கதற வேண்டிய ஒரு த சூழல் இருக்கிறது என்று சொன்னால், அவ்வளவு கதறியும் அந்த சூழல் சட்டத்தை பிடித்து கொண்டு இங்கே நடத்த முடியாது என்று சொல்லி ஒரு அருள்பணியாளரோ அல்லது ஒரு பங்கு அருட்பணி பேரவை உறுப்பினர்களோ ஒரு முடிவெடுக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எத்தகைய மனநிலை கொண்டிருக்கிறோம்? அப்ப நமக்குள்ள அகதிகளாக நாம எத்தனை பேரை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படி என்கிற ஒரு கேள்வியை சிந்தி சிந்தனையை ஊட்டுகின்ற விதமாகத்தான் இந்த திருஅவைக்குள்ளும் அகதிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த கட்டுரை வழியாக பதிவு செய்திருக்கிறேன்.
இதுலதான் வந்து நிறைய ஏமாற்றுகிறார்கள். அங்க ஒரு கல்யாணம் முடிச்சிடுறாங்க, அந்த இடத்துல இருக்க குடும்ப கார்டை வச்சு, இந்த இடத்துல வந்து இங்கிட்டு ஒரு குடும்ப கார்டை வச்சு இங்கே ஒரு திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள், இது மாதிரி ஏமாற்றுகிறவர்களும் இருப்பதால் திரு அவை சில நேரங்களில் கொஞ்சம் கடினமான முகத்தோடு இருக்க வேண்டியது இருக்கு. எ- எல்லோரிடமும் அப்படி இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் சாதியின் அடிப்படையிலோ அல்லது இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர் என்கிற ஒரே காரணத்தினாலே ஒரு த குருவானவர் அப்படி செய்கிறார் என்றால் அதுவும் கண்டிக்கத்தக்கது. அதை நீங்க சு- குறிப்பிட்டு காட்டிருக்கிறீர்கள், ரொம்ப அருமையாக சொல்லியிருக்க. திருஅவைக்குள்ளாக எப்படி நமது கத்தோலிக்கர்களே அகதிகளாக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்பதை ரொம்ப அருமையாக அங்கே சுட்டி காட்டியிருக்கிறீர்கள். நாம் அடுத்த தலைப்புக்கு போவோம். வாழ்வை வழங்கும் கொண்டாட்டங்களாலே, பதிமூன்றாவது தலைப்பு, எண்பத்தி ஒன்பதாவது பக்கம்.
ஆடம்பரங்கள் மிகுந்திருக்கிறது. அருள் வாழ்வு பல நேரங்களிலே வெறும் கொண்டாட்டங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய கத்தோலிக்க திருஅவையிலே நாம் பார்க்கிற போது எளிதாக பிறப்பிலிருந்து இறப்பு வரை கொடுக்கின்ற அந்த திருவருட்சாதனங்களுடைய முறைகளை பார்க்கிற போது எதற்கு இன்று இறை சமூகம் முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று பார்க்கிற போது இந்த உலக போக்கிலான ஒரு பார்வைக்கு எவ்வளவுதான் குருக்களும் துறவு நிலையினரும் ஆன்மீகத்தை மையப்படுத்தி அதனுடைய அர்த்தத்தை அவர்களுக்கு கற்பித்து கொடுத்தாலும் கூட அவருடைய மக்களுடைய பார்வையும் முக்கியத்துவமும் மேலோட்டமானதாக இருக்கிறது. இந்த உலக அது ஒரு கொண்டாட்டமாக, கொண்டாட்டம் தவறில்லை, கொண்டாட்டம் வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனால் அந்த கொண்டாட்டத்தினுடைய அர்த்தத்தை ஆழப்படுத்துகின்ற அருட்சாதனத்திற்கு எந்த அளவிற்கு நாம முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது குறிப்பாக இன்றைக்கு பார்க்கிற போது முதல் திருவிருந்து நற்கருணை கொண்டாட்டம், அது மிகப்பெரிய ஒரு விருந்து படையலாக மாற்றி விருந்துக்கெல்லாம் போவாங்க, எல்லாம் கொண்டாட்டம் நடக்கும். ஆனால் அந்த த தந்தை எங்க இருப்பாரு? பிள்ளையுடைய அந்த திருவருட்சாதன கொண்டாட்டத்துல பங்கெடுப்பாரா? அவர் அங்க உள்ள வெளியுள்ள காரியங்களை பார்த்துட்டு இருப்பார். அப்போ ஒவ்வொரு திருவருட்சாதனங்களை யோசிக்கிற போது எவ்வளவு தயாரிக்கிறோம், எந்த அளவிற்கு அந்த அருட்சாதன கொண்டாட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்கிற கேள்வி இன்று எழுகிறது. எனவே தான் அது குறிப்பா நான் அதனுடைய பின்னணி என்ன என்று சொல்லுகிற போது, குறிப்பாக கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டம். நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வர்றேன். குடில் மற்றும் வண்ண விளக்குகள் என்று சொன்னால், கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் அந்த அளவிற்கு ஆடம்பர குடில்கள், நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு செய்து குடில்களை கட்டுகிறார்கள். அது குறிப்பிட்ட ஒரு ஓரளவிற்கு ஒரு மூன்று வாரங்கள் அதை வைத்திருப்பார்கள். பார்வையிடுவதற்கு பல்வேறு நகர்களிலிருந்து மக்கள் திரளாக வருவார்கள். நல்லது, கொண்டாட்டம் நல்லதுதான். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற அறம் மறந்த ஒரு வாழ்வு இருக்கு பாருங்க. அந்த ஒலி மாசு, அப்புறம் மின்சாரத்தினுடைய பயன்பாட்டு அதிகம் இருக்கிறது. அதே போல கூச்சல் சத்தங்களினால் நம்மை சுற்றி வாழுகின்ற பிற மதங்களுக்கு நாம் இடையூறு செய்வது, இதெல்லாம் பார்க்கிற போது இதை பற்றியெல்லாம் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வதில்லை. எங்களுக்குன்னு ஒரு அடையாளம், இதை நாங்கள் வந்து சரி அதை ஒரு எளிய அதே நேரத்தில் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு பண்ணி குடில் கட்டுறோமே, அந்த கிறிஸ்துமஸை முன்னிட்டு ஒரு ஏழைக்கு குடி வீடற்ற ஒரு ஏழைக்கு குடில் திட்டமாக ஒரு வீடை கட்டி கொடுத்து அப்படி ஒரு ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு எத்தனை பங்குகள் எத்தனை மக்கள் இன்னைக்கு தயாரா இருக்கிறாங்க. இது கொண்டாட்டம்னா காசு கொடுப்பாங்க, ஆனா இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்துக்குன்னா காசு கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அந்த கொண்டாட்டத்துல என்னது, தங்களுடைய பெயர் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், விளம்பரம். இது என்னை கொண்டாட்டம் ஒரு விளம்பரமா மாறிட்டு, எனக்கு வசதி இருக்கு, வாய் வசதி வாய்ப்புகள் இருக்கு, பொருளாதாரத்துல முன்னணியில இருக்கிறேன், எனவே என்னை நான் பிரபலப்படுத்துவதற்கு இப்படிப்பட்ட ஒரு பொது கொண்டாட்டத்தை தனிநபர் கொண்டாட்டங்களாக, தனி மனிதனை முன்னிலைப்படுத்துகின்ற கொண்டா கொண்டாட்டங்களாக மாற்றி விடுகிறோம். இது அதிகமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நாம் பார்க்கிற போது அதில் குறிப்பாக இளைஞர்களுடைய ஆர்வம் என்பது அவன் கோயிலுக்கு வரணும் அல்லது அங்க அர்த்தமுள்ள விதத்துல பங்கெடுக்கணும் என்பதில் பின்னணை பின்னடைந்திருக்கிறார்கள். அதே வேளையில இப்படிப்பட்ட கொண்டாட்டங்களுக்கு ஆர்வத்தோட வராங்க. நல்ல விடிய விடிய குடில் கட்டுவாங்க, ஆனா கிறிஸ்துமஸ் திருப்பலிக்கு வரமாட்டாங்க. இதைத்தான் நாம அப்போ நம்ம கொண்டாட்டங்கள் எல்லாம் இன்று திருஅவை நமக்கு தந்திருக்கிற கொண்டாட்டங்கள் நல்லவை, அது தேவை. ஆனால் அந்த கொண்டாட்டங்களை இந்த உலக போக்கிலான காரியங்களிலே போய் ஒரு பொருளாதார ரீதியாகவோ அல்லது வந்து இன்னைக்கு சொல்றேன் இல்லை அந்த குளோபலைசேஷன் உலகமயமாக்கல் அந்த இதற்கு ஆட்பட்டு விட்டோம் என்று சொன்னால் அது அர்த்தம் இழந்த ஒரு கொண்டாட்டமாகத்தான் நிச்சயமாக இருக்கும்.
கண்டிப்பாக எந்த ஒரு கொண்டாட்டம், வாழ்வு கொண்டாடப்பட வேண்டும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இறைவன் அந்த வாழ்வை அனுபவித்து மகிழ்வதற்காகத்தான் நமக்கு அந்த மகிழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டும்ங்கிறது தான் இறைவனுடைய திட்டமாகவும் இருக்கிறது. ஆனா நீங்க சொன்ன அந்த ஒரு தற்பெருமைக்கான கொண்டாட்டங்கள் எது எளிமையா கொண்டாடப்பட வேண்டுமோ அல்லது இறைவன் முன்னிலைப்படுத்த வேண்டிய இடத்தில் நமது செல்வம் செல்வாக்கை முன்னிலைப்படுத்தி கொண்டாடுவதுங்கிறது நிறைய கிராமங்கள்ல இருக்கத்தான் செய்யுது. ஆஹ் அப்படி பண்ணுனா தான் அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால குருக்களுமே அவர்களை முன்னிலைப்படுத்தி சில விஷயங்களை செய்யக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்கிறது. அதை ரொம்ப அருமையா இதுல நீங்க சுட்டி காட்டியிருக்கிறீங்க. இதுல வந்து இளைஞர்கள் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இரண்டு சவால்களை நீங்க குறிப்பிட்டு இருக்கிறீங்க. ரெண்டு விஷயம் அது இன்னைக்கு ரொம்ப பேசப்பட வேண்டிய விஷயம். இந்த ஆண்டில் அந்த உலகம் இந்த கேர் ஃபார் கிரியேஷனை குறித்து திருத்தந்தையும் பேசி கொண்டிருக்கிற பட்சத்திலே வெப்பமயமாகும் பூமியின் அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. பூஜ்ஜியமாகும் குழந்தை பிறப்பு மிகச்சரியாக நீங்க சுட்டி காட்டியிருக்கிறீங்க. அது காலத்தின் கட்டாயம். ஒருபுறம் இயற்கையை சிதைத்து கொண்டிருக்கிறோம், இன்னொரு புறம் மனித உறவுகளையும் அதுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்காம அந்த தனி மனிதனுடைய சுகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனநிலை இருக்கிறது. அது ரொம்ப மோசமான மனநிலை. அதை ரொம்ப அழகாக சுட்டி காட்டி கொடுத்துருக்கிறீங்க. கண்டிப்பாக இதை வாசிக்கிறவர்கள் இந்த உணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். வாசிக்கிற ஒரு சிலரேனும் இந்த சமூகத்திற்கான தங்களுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தைரியத்தை பெற்றுக்கொள்ளணும். அதை எப்படி இந்த சமூகத்துக்கு கொடுக்கணுங்கிறது நம்ம எல்லோருடைய பொறுப்பாக இருக்கிறது. அருட்பணியாளர்களாக இருந்தாலும் சரி, துறவு நிலையில் இருப்பவர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் எல்லோருக்குமே அந்த கடமை இருக்கிறது. எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இன்னும் ஆழமாக திருச்சபையில நம்ம யோசிக்கணும். இம்சைகள் செய்யாது அன்பினாலே, நூத்தி இருபத்தி நாலாம் பக்கம் பத்தொன்பதாவது தலைப்பாக கொடுத்திருக்கிறீங்க.
சமூகத்துல வந்து ஏராளமான தீவினைகள் இருக்கிறது, அது மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த தீவினைகளை நாம் எதிர்க்கிறோம் என்கிற பெயரிலே இன்னும் தீவினைகளை பெருக்கி கொண்டு இல்லையா, நம்முடைய அதான் சொல்லுவார் காந்தியடிகள் அகிம்சையினுடைய ஒரு தேச தந்தை, அகிம்சையை என்றாலே அவரை தான் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூழல்களில் இன்று நாம எப்படிப்பட்ட இம்சைகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய பணி, அது வார்த்தையினால இருக்கலாம், நம்முடைய பார்வையினால இருக்கலாம், நம்முடைய செயல்பாடுகள்னால இருக்கலாம். எனவே திரு அவையில வந்து நாம ஒரு அறநெறியை கற்றுக் கொடுக்கிற போது நாம எப்படிப்பட்ட அணுகுமுறையை கையாளுகிறோம் என்பது மிக மிக முக்கியம். ஏன்னா அது ஒரு மனசாட்சியினுடைய குரலாக தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதைத்தான் நான் என்ன, அதுதான் ஒரு புனிதமிக்க ஒரு வாழ்வாக இருக்க முடியும். எனவே அகிம் கண்டுகொள்ளாமைன்னு சொல்லிக்கிட்டு அது நான் அகிம்சையா இருக்கிறேன், ஆஹ் அகிம்சைனால நாங்க யாருக்கும் தொந்தரவு பண்ண மாட்டேன், அப்படி கண்டுகொள்ளாமல் இருப்பதும் பாவம். அதான் என்ன, நிறைய கொடுக்கப்பட்டிருந்தா நிறைய எதிர்பார்க்கப்படும், கடவுள் சொல்றார் இல்லையா. எனவே நமக்கு வந்து ஒரு வாய்ப்பும் சூழலும் தரப்படுகிறது என்று சொன்னால் அது தனிநபருக்காக அல்ல, அது இந்த சமூகத்திற்காக, அது ஒரு பொது நலனுக்காக தரப்படுகிறது. எனவே ஆஹ் என்ன அதான் எதுவுமே கண்டுகொள்ளாம நான் அகிம்சையை தான் கடைபிடிக்க, யாருக்கும் நான் தொந்தரவு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நன்மை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, உம் தீமை செய்யாமல் இருப்பதும் நல்ல தேவை இல்லையா. எனவே அகிம்சை என்பது அப்படிப்பட்ட ஏதோ ஒரு புனிதப்படுத்தப்பட்ட ஒரு பொருளாக நினைத்து கொண்டு நான் இருப்பது அல்ல. மாறாக இதுல இந்த தீவினைகள் நிறைந்திருக்கிறது, அதையும் நாம் எப்படி வென்றெடுப்பது, அதற்கு எப்படி எதிராக எப்படி போராடுவது என்பதை குறித்து அதை மனசாட்சிக்கு உட்படுத்தி நம்முடைய காரியங்களை முன்னெடுப்பது தான் ஒரு அகிம்சை, உண்மையான அகிம்சையாக இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த பகுதியில சொல்லி இருக்கிறேன்.
விவேகானந்தர் அவரை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு இது சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து விவேக விவேகானந்தர்கிட்ட கேட்டாராம், நான் வந்து மோட்சத்துக்கு போயிட முடியுமா? நான் யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன், நான் வந்து மோட்ச வாழ்வை அடைய முடியுமான்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சொன்னாராம், இந்த சேரு இந்த டேபிள்லாம் மோட்சத்துக்கு போகும்னா நீயும் போக முடியும் அப்படின்னு. அவர் ஏன் எப் ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா, இந்த டேபிள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்வதில்லை, அது அது பாட்டுக்கு தான் இருக்குது, இந்த சேரும் எந்த தீங்கும் செய்கிறதில்ல, அதனால் அதெல்லாம் மோட்சத்துக்கு போகணும்னா நீயும் போயிடுவ. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேசை நாற்காலி போல மனிதர்களும் நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நல்ல ஒரு மனநிலை அல்ல. அது மட்டும் அல்ல, அப்போ நன்மை செய்ய வேண்டிய நேரம் வருகிற பொழுது முடிந்த நன்மைகளையும் செய்வதற்கு நாம் துணியணும் அப்படிங்கிறது. அதை நீங்கள் ரொம்ப அழகாக இதில் சுட்டி காட்டியிருக்கிறீங்க. நம்ம வந்து அகிம்சையாக இருக்கிறோம் என்று சும்மா இருக்கவும் கூடாது சில நேரங்கள்ல. அதே மாதிரி இன்னொரு பழமொழி நம்மள்ட்ட சொல்லுவாங்க, உதவி செய்ய செய்யறதை விட உபத்திரியம் செய்யாம இருப்பா அப்படின்னு.
ஒருத்தர் செய்யாம இருக்கிறது நல்லது
அந்த மாதிரி ஓவரா போய் நம்ம வந்து சில நேரங்கள்ல உதவிங்கிற பேர்ல உபத்திரியமும் செஞ்சிடக்கூடாது. இப்போ வந்து இந்த எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல போட்டு விளம்பரப்படுத்துறது ஆயிடுச்சுல. ஒரு சின்ன உதவி கொடுத்த உடனே அதுல ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது, படம் எடுத்து போடுறது அப்படிங்கிற ஒரு விளம்பரமும் நிறையா போய்கிட்டு இருக்குது. ஆக அந்த மாதிரியான உபத்திரியங்கள் இம்சைகளும் இல்லாமல் இருக்கணும். அதை ரொம்ப அழகா இதுல சொல்லியிருக்கிறீங்க. ஆக இயேசுவுக்கு தெரியாது, நிச்சயமாக இயேசுவுக்கு வந்து பிறர் மனம் புண்படும்படி வாழ தெரியாது, எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்க தெரியாது. அது மாதிரியான விஷயங்களை கடைசியா சொல்லி இதுல பாராட்டப்படக்கூடியது தெளிய வேண்டியது நாமே என்று சொல்லி பர்சனல் ரிஃப்ளெக்ஷனுக்கு கொஞ்சம் கடைசியில் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுத்து கொஞ்சம் கோடும் கொடுத்துருக்குறீங்க.
ம்
நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி எழுதுங்க. ஸோ வாசிச்சவர் வாசிச்சுட்டு ஆ நல்லா இருக்குன்னு சொல்றது மட்டும் இல்லை, அதை சொந்த வாழ்வுக்கு பயனுள்ள விதத்தில் எழுதும் விதமாக நீங்கள் பின்னாடி அந்த கோடுகளையும் கொடுத்து கொடுத்துருக்குறீங்க கேள்விகளோட சேர்த்து.
நிச்சயமா. ம்.
ஆக ரொம்ப அருமையான ஒரு படைப்பாக, குறிப்பாக ஒரு ஆக்கப்பூர்வமாக சிந்தனைக்கு மட்டுமல்ல, இது சிந்திப்பதற்கு மட்டுமல்ல, அதை நீங்கள் தெளிவாக அந்த புத்தகம் முழுக்க சொல்லியிருக்கிறீங்க. அறிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, அறிந்ததை வாழ்ந்து காட்டுவதற்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த அருமையான புத்தகத்தை கொடுத்திருக்கிற உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் படைப்பாற்றலோடு இருக்கிறார்கள். அவர்களுடைய படைப்புகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நாங்கள் உலகறிய செய்கிறோம். மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.